கொழும்புல பொரளை பகுதியில தமிழர்களுக்கு எதிரான அல்லது தமிழர்கள் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு அது கறுப்புஜூலை என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் மிக மோசமான தாக்குதல்கள் தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட நாளினுடைய அடையாள நாள் இன்றைக்கு. அதாவது ஜூலை இருபத்தி மூன்று ஒவ்வொரு வருடமும் கருப்பு ஜூலையாக தமிழர்களால் நினைவு கூறப்படுகின்ற ஒரு விஷயம். இந்த கருப்பு ஜூலையை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தது. கொழும்புல இருக்க முடியாது, கொழும்புல வந்து பிரச்சனைகளை ஆரம்பித்தார்கள். தமிழர்கள் மீது படுபயங்கரமான தாக்குதல்கள், நிர்வாணப்படுத்துவது, எரிப்பது, கொலை செய்வது, ஜெயிலுக்குள்ள போட்டு அடிப்பது என்று சொல்லி விதவிதமான அந்த தாக்குதல்களும் கொலை கலாச்சாரமும் தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு முக்கியமான நாள் இந்த நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற தலைமுறைக்கு இந்த கருப்பு ஜூலையினுடைய அல்லது இந்த ஜூலை மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பிரச்சனைகள் பற்றி தெரிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாங்கெல்லாம் இப்ப சமூகமயப்படுத்தப்பட்டு விட்டோம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட தரப்பு மீதான தர்க்கமோ அல்லது அவர்கள் மீதான வீண் பழி சுமத்துதலோ கிடையாது. தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட படுபயங்கரமான ஒரு மாதம், படுபயங்கரமான தாக்குதலை அடையாளப்படுத்துகின்ற மாதம் என்பது முக்கியமானது. குறிப்பா மூவாயிரம் தமிழர்கள் இந்த ஜூலை இருபத்தி மூன்று கலவரம் ஆரம்பித்ததுக்கு பிற்பாடு வந்து கொல்லப்பட்டார்கள். அந்த ஒரு மாத கால பகுதிக்குள் ஐயாயிரம் வணிக நிலையங்கள், கடைகள் வந்து தமிழர்களுடையது நாசமாக்கப்பட்டது. அது மட்டுமில்ல, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வந்து இடம்பெயர்ந்தார்கள். பதினையாயிரம் அதாவது வீடுகளை இழந்தவர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டார்கள். இப்படி வந்து தமிழர்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்களை எல்லாம் கொடுக்க முடியுமோ, எவ்வளவு வந்து கரைச்சல்கள் கொடுக்க முடியுமோ, அவ அந்த எல்லா விஷயங்களும் வந்து இந்த நாட்களில் தான் நிகழ்த்தப்பட்டன. குறிப்பா யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் விடுதலை புலிகளினுடைய ஒரு தாக்குதல் இடம்பெற்றது. அந்த தாக்குதலுக்கு பிற்பாடு பன்னிரண்டு இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள். அந்த இராணுவத்தினர் கொழும்புக்கு அவர்களுடைய உடலங்கள் கொண்டு வரப்படுகின்ற போது கொழும்பில் இருக்கிற தமிழர்களை விரும்பாத அல்லது தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டு அனுப்பப்பட்ட ஒரு கும்பல் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சது. அந்த நாளை நினைவு கூறுவது மட்டுமில்லாமல் இந்த நாள் தமிழர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகம் படிந்த ஒரு நாள் என்பது முக்கியமானது. எனவே ஜூலை இருபத்தி மூன்று எல்லோருடைய மனதிலும் நின்று நிலைத்திருக்க வேண்டிய ஒரு நாள்.